ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு எச்சரிக்கை வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு ஆபத்தான எதிரி உன் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த எதிரியால் இன்று என்ன உனக்கு தெரியாமல் நீ உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்று உன்னை சூழ்ந்திருக்கின்ற அந்த ஐந்து எதிரிகளை அம்மா பெயரோடு அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். முதலில் இந்த எதிரிகள் உன் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டாலே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உனக்கு சரியாகிவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துரோகங்களும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் குழந்தையே, பொதுவாக வாழ்க்கையில் நாம் நாமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பிரச்சனைகள் என்று சுற்றி இருப்பவர்களால் வரும்பொழுது அதைத்தான் நம்மால் தாங்கிக் கொள்ள முடிவது கிடையாது. பொதுவாக வாழ்க்கையில் பிரச்சனை என்பது உன்னால் உருவாகவில்லை, மற்றவர்களால் உருவாகிறது என்றால் அவர்கள்தான் உன்னுடைய எதிரியாக இருக்க முடியும். சில எதிரிகள் வெளியில் இருந்து வருவது கிடையாது, அவர்கள் உன் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அம்மா சொல்கின்ற இந்த ஐந்து எதிரிகளும் உன் அருகில்தான் இருக்கின்றார்கள். முதலில் இவர்களை விரட்ட வேண்டும். இவர்களை விரட்டினாலே உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்த பாதி பிரச்சனைகளுக்கு உனக்கே விடை கிடைத்துவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல தெளிவு பிறந்துவிடும். என் குழந்தையே, அடுத்தவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு சிலருக்கு புரிவதில்லை. மற்றவர்கள் மனதினை காயப்படுத்துவதற்கு சற்றும் யோசிப்பதானோ யோசிப்பதில்லை. யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். இதனால் அவர்கள் மனது வேதனைப்பட்டாலும் சரி, அவர்கள் கண்ணீர் வடித்தாலும் சரி, எதற்கும் இங்கு யாரும் அஞ்சுவதில்லை. யாருக்காகவும் இங்கே மனதில் சிறு துளி அளவு கூட இரக்கம் காட்ட இங்கு மனிதர்கள் தயாராக இல்லை. அப்பேற்பட்ட உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை கை கொட்டி சிரிக்கத்தானே சுற்றி வருவார்களே தவிர ஒருவரும் அந்த கஷ்டத்திற்கு உனக்கு தீர்வு சொல்ல மாட்டார்கள். சிலரை வாழ்க்கையில் என் குழந்தை அதிகமாக நேசிப்பாய். ஆனால் அவர்கள் மூலமாகவே ஒரு துரோகத்தை சந்திக்கும் பொழுது அந்த வாழ்க்கையை உனக்கு வெறுத்துவிடும். நல்ல நாளில் வாழ்க்கையில் பல எதிரிகள் சூழ்ந்து நின்று மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த துணிந்து விடுவார்கள். இந்த அவமானங்களையும் என் குழந்தை வாழ்க்கையில் சந்தித்து கொண்டு தான் அடுத்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பாய். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்துதான் உனக்கு வாழ்க்கையில் இத்தனை சம்பவங்களும் நடந்து ஏதோ ஒரு நிலையில் என் குழந்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
இப்பொழுது அம்மா உன்னுள் இருக்கின்ற அந்த ஐந்து ஆபத்தான எதிரிகளின் பெயர்களை நான் சொல்கின்றேன். கவனமாக கேட்க. நான் சொல்லி முடிக்கும் பொழுது இந்த எதிரிகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு சென்றிருக்க வேண்டும். என் குழந்தையே, கொஞ்சம் கூட தயவு செய்வனை காண்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவர்களிடம் நீ தீய, அதாவது இவர்களிடம் நீ தயவு தாட்சணை இனிமேல் காண்பிப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கைதான் கேள்விக்குறியாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, முதலாவது அந்த எதிரி யார் தெரியுமா? இந்த எதிரிதான் மிகவும் மோசமான எதிரி. இந்த எதிரியின் பெயர் கோபம். என் குழந்தை, கோபம் உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். கோபம் உன்னை அவசரப்படுத்தும். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை பிடுங்கி வெளியே தள்ளும். அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை உன்னால் மீண்டும் சமாளிக்கவே முடியாது. அந்த நேரத்தில் பேசிவிட்டு அதன் பிறகு நீ பேசியது தவறு என்று உணர்ந்தாலும் கூட நீ யாரை பார்த்து பேசினாயோ அவர்களால் அதை மறக்க முடியாது. காலம் முழுக்கும் அது அவர்கள் நினைவில் நின்று கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. இரண்டாவது நபரின் பெயர் என்ன தெரியுமா? அவரின் பெயர்தான் பயம். என் குழந்தையே, இந்த பயம் உன்னை வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் அடுத்த அடி எடுத்து வைக்க விடாமல் உன்னை பின்னே தள்ளிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளும் உன்னை முன்னேற விடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்றால் எந்த செயலையும் துணிச்சலோடு செய்வதற்கு உனக்கு மனம் வேண்டும். பயம் என்ற ஒன்று உனக்குள் இருக்கக்கூடாது. மூன்றாவது நபரின் பெயர், அவரின் பெயர்தான் அகந்தை. என் குழந்தையே, அகந்தையானது உன்னை உனக்கு இருக்கின்ற தவறுகளை உணரவிடாமல் செய்துவிடும். நீ செய்கின்ற தவறுகளை உன்னை அது உணரவிடாது. தான் பெரிய தான் பெரியவர்தான் செய்வது எதுவும் தவறு கிடையாது, எனக்குத்தான் எல்லாம் தெரியும், நீ யார் என்னை பற்றி சொல்வது என்ற அந்த அகந்தை உன் எதிரில் நிற்பவனை இனி ஒரு காலமும் உன் அருகில் வரவே கூடாது என்கின்ற நிலைக்கு தள்ளிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான்காவது நபரினுடைய பெயர் சோம்பல். என் குழந்தையே, இந்த சோம்பல் எல்லாம் உன்னுடைய இலக்குகளை உன்னை அடைய விடாமல் தடுத்து நிறுத்தும். எந்த இலக்கை நோக்கி என் குழந்தை பயணிக்கின்றாயோ அந்த இலக்கை உன்னை அடைய விடாமல் அது தடுத்து நிறுத்திவிடும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதனை உடனே செய்ய வேண்டும். நீ காலம் தாழ்த்த தாழ்த்த உனக்கும் சோம்பேறித்தனம் வந்துவிடும். அந்த செயலும் அப்படியே கிடப்பில் கிடந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது நபரினுடைய பெயர்தான் பொறாமை. பொறாமை என்பது உனக்குள் வந்துவிட்டது என்றால் உன்னை பார்க்கின்ற மற்றவர்களை எல்லாம் அது உன்னை பார்த்து வெறுக்க வைக்கும். ஒருவருக்கு பொறாமை எண்ணங்கள் இருக்கின்றது, நம் நிலையை கண்டு இவர்கள் பொறாமைப்படுகிறார்கள் என்று தெரிந்துவிட்டால் அவர்கள் மீண்டும் உன்னிடத்தில் பேசுவதற்கு நிச்சயமாக வருந்தத்தான் செய்வார்கள். இது போன்றவர்களுடன் பேசினால் நமக்குத்தான் கஷ்டம் என்று அவர்கள் நினைக்க தொடங்கி விடுவார்கள். அதனால் ஒரு நாளும் பொறாமைப்படக்கூடாது. அம்மா சொன்ன இந்த ஐந்து ஆபத்தான எதிரிகளின் பெயர்களை தெரிந்து கொண்டாய் அல்லவா? இந்த ஐந்து பேரும் உனக்குள் இருந்தால் அவர்களை உடனே நீ விரட்டி அடித்து, உனக்குள் இவை இல்லாத பொழுது உன் எதிரில் மற்றவர்கள் இதை செய்தார்கள் என்றால் உனக்கு சாதாரணமாக தோன்றும். அவர்களுக்கு இவைதான் எதிரியாக நிற்கின்றது. அவர்கள் இந்த எதிரியை அவர்கள் வாழ்க்கையில் இருந்து விரட்டாத நாள் தான் மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயரை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இந்த ஐந்து எதிரிகளையும் நீ உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் கவனமாக விரட்டி, என் குழந்தையே, கோபம், பயம், அகந்தை, சோம்பல், பொறாமை இந்த ஐந்து பேரும் என் குழந்தை உனக்குள் இல்லை என்றால் மிகவும் சந்தோஷம். ஒருவேளை இதில் யாரேனும் ஒருவர் உனக்கு இருக்கிறார் என்றால் நீதான் இந்த வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற செயற்கெல்லாம் உனக்கான எதிரியை உருவாக்கி வைத்திருக்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவனுக்கு இவையெல்லாம் இருக்கிறது என்றால் அதை நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அடுத்தவன் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை பற்றி நிச்சயமாக ஒரு நாளும் சிந்திப்பது கிடையாது. அவனுக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை தான் இசைக்கின்றான். நீ இதை உணர்ந்து கொண்டு பக்குவத்தோடு வாழத் தொடங்கினால் அடுத்தவர்கள் செய்வது எல்லாம் தவறு என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அவரவர் செய்கின்ற செயலுக்கு பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதனை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இவையெல்லாம் அவற்றையும் உணர்கின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பக்குவம் வந்துவிடும். இந்த பக்குவத்தோடு உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக நடந்து வந்து விடுவாய் என்றும் இந்த வராகி என்னுடைய அன்பில் என் குழந்தை இந்த எதிரிகளை எல்லாம் உன்னை நெருங்க விடாமல் பார்த்துக்கொள். உனக்கு நீயே சூனியத்தை வைத்துக் கொள்ளாதே. மற்றவர்கள் வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அல்லவா? எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக திரும்பிவிடும். உனக்கு எதிராக எல்லா சூழ்நிலைகளும் மாறிவிட்டது என்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நீ எதிரியாக சம்பாதித்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நல்ல நேரம் இருக்கின்றது, உனக்கென்ற மகிழ்ச்சியான தருணம் இருக்கின்றது. இனிமேலாவது உன்னுடைய நேரத்தை எல்லாம் வீணடிக்காமல் உன் வாழ்க்கையை நோக்கி பயணித்து கொண்டிரு.
இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் சத்திய வாக்காக எடுத்துக்கொண்டு நீ சரியாக செல்லும் பட்சத்தில் எல்லாமே உனக்கு சந்தோஷமானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய குழந்தை, நிச்சயமாக இந்த வராகியின் அன்பில் என்றென்றைக்கும் நல்ல குழந்தையாக இருந்து விடுவாய். என் குழந்தை, இனியும் உனக்கு மனமகிழ்ச்சி கிடைக்கவில்லை என்றால் அதற்கு நீதான் காரணமாக இருப்பாய் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நான் நீ நினைத்தது ஒன்று நடக்கப் போவது ஒன்றாக இருக்கப் போகிறது. ஆனால் அதிலும் நீ நினைத்தது நிச்சயமாக உனக்கு நடந்தேறும். கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.